சிக்கன்ல எப்பயும் கபாப், தந்தூரின்னு சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்படின்னா இன்னைக்கு நான் செய்ய போற ட்ரெண்டிங்கான ட்ரிவாண்ட்ரம் ஸ்டைல் விழிஞ்சம் சிக்கன் ஃப்ரையை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த ரெசிபியை ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: சிக்கன், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், வரமிளகாய், காஷ்மீரி மிளகாய் தூள், ரம்பா, உப்பு, எண்ணெய், தேங்காய் எண்ணெய். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம சுத்தம் பண்ணியிருக்கிற சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் அதையும் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழ ஜூஸ். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம இந்த ரெசிபிக்கு ஒரு ஃப்ரெஷ் மசாலா ரெடி பண்ண போகிறோம். எடுத்துருக்கிற எல்லா பொருளையும் மிக்சி ஜாரில் மாற்றி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். சோம்பு, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், இது ரம்பன்னு சொல்லுவாங்க. இந்த லீஃப் சேர்த்து நம்ம செய்யும் போது இந்த ரெசிபி ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். அதையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோட்லேயே அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
தேர்ட் ஸ்டெப்பாக நம்ம ஆல்ரெடி மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதே சிக்கனில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கிற இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா சிக்கன் மேலே எல்லா சைடும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு முப்பது நிமிஷம் மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஊறட்டும். ஃபோர்த்து ஸ்டெப்பாக நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை எண்ணெயில் பொரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது மேரினேட் பண்ணியிருக்கிற சிக்கன் ஒன்று ஒன்றா வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க ரெண்டு சைடும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே சிக்கனை திருப்பி விட்டு ரெண்டு சைடும் வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சே நிமிஷத்துல சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். ஃபைனலாக நம்ம இந்த மாதிரி ஃப்ரை ஆன மசாலாவை ஆயிலிருந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து அப்படியே இந்த சிக்கன் மேலே தூவி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ட்ரெண்டிங்கான Trivandrum style Vizhinjam chicken fry ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பை.